கமல் சார் ரசிகர்கள் எல்லாருக்குமே என்னுடைய வணக்கம். அண்ட் ரீசெண்டாக வந்து ஒரு வீடியோ வந்து நானும் நம்முடைய புகழ் அவர்களும் பண்ணது வந்து ரொம்ப ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு.
ஓகே, அப்போ போயிடவா?
ஐயா, உங்களுக்கும் மாயாக்கும்
அது ஒன்றும் கிடையாது.
சரிங்க. உங்களுக்கு சென்னையில் பிடிச்ச இடங்கய்யா?
மாயா ஜால்,
சூப்பருங்க. பிடிச்ச படங்கய்யா?
மாயா பஜார்,
தமிழ்நாட்டில் பிடிச்ச இடங்கய்யா?
மாயவரம்.
சூப்பருங்க. எங்கள் எல்லாருக்கும் வாயில் நல்லா வருங்கய்யா.
என்ன இது? தவற நினச்சிக்காதீங்க. எல்லாருக்குமே நான் எப்பயும் போல ஒரே மாதிரி தான் சப்போர்ட்.
இது நான் வந்து உண்மையிலேயே வந்து நான் அதை பண்ணும்போது வந்து எனக்கு இதோட என்ன சொல்றது இம்பாக்டோ இல்லை இது இப்படி வந்து இதுன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா அங்க வந்து அது 2 மாசத்துக்கு முன்னாடி பண்ணும்போது அவங்க வந்து சும்மா அந்த சீசனை வச்சு ஏதாவது ஒன்று பண்ண சொன்னாங்க. ஸோ அவங்க கொடுத்த ஸ்கிரிப்ட்ல வந்து இந்த மாதிரி இருந்தாலும் சரி ஓகே, நாங்களும் ஒரு ஃப்ளோல வந்து பண்ணிட்டோம். அதுல நிறைய பண்ணோம். ஐ மீன் வந்து அவங்க வந்து பர்டிகுலரா இந்த விஷயத்த மட்டும் அந்த போட்டோலாம் போட்டு பண்ணிருக்காங்க. பட் நான் என்ன இப்ப நான் வந்து ரியலைஸ் பண்ண வரைக்கும் இதுக்கு பெரிய தப்பு தான். ஸோ மேடையில் நம்ம பேசும்பொழுது வந்து லைக் வந்து யாரையும் நான் முடிஞ்ச வரைக்கும் நான் காமெடி பண்ண மாதிரி கூட யாரையும் ஹர்ட் பண்ணாம தான் ட்ரை பண்ணுவேன். பட் என்னையே அறியாம இது வந்து நடந்துருச்சு. நான் வந்து பகிரங்கமா மன்னிப்பு கேட்டுக்கிறேன் உங்கள் அனைவர்கிட்டயுமே. ஏன்னா வந்து அவர் எவ்வளவு பெரிய லெஜெண்ட் அப்படிங்கிறது எனக்கும் தெரியும். அவருடைய சாதனைகள்லாம் வந்து நம்மளாம் ஒரு ஆளே கிடையாது. பட் அவர் மார்க் பண்ணணும்னு நாங்க அதுதான் சொல்றேன்ல, ஒரு விவரம் தெரியாம வந்து நாங்க 2 பேரும் சும்மா ஒரு ஃப்ளோல ஏதோ ஒண்ணு பண்ணணும்னு பண்ணிட்டோம். இப்ப வந்து அது ட்ரெண்ட் ஆகுது. இப்ப வந்து நிறைய பேர் சொல்றாங்க இல்ல கேக்குறாங்க, அதுக்காக நான் சொல்ல, உண்மையாவே என் மனசாரையே வந்து இப்ப நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா அதுல மன்னிப்பு கேட்கறது வந்து கண்டிப்பா அது எல்லாருமே பண்ணணும். ஸோ அதனால கண்டிப்பா நாங்க பண்ணது தப்பு தான், மன்னிச்சிருங்க. இனிமே வந்து இந்த மாதிரியான எந்த ஒரு விழாக்கள்லயோ இல்ல எந்த ஒரு இடத்துலயுமே வந்து நாங்க வந்து கரெக்டா எப்படி வந்து ஒரு அந்த வரையறைக்குள்ள வந்து நகைச்சுவை இருக்கணுமோ அது வந்து பண்ணுவோம். மீண்டும் வந்து என்னுடைய மனசார வந்து நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். மன்னிச்சிருங்க.